ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சரண்யா வெல்கம் டு தமிழ் ட்ரேடர்ஸ் ஓன் சேனல் ஆக்சுவலி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லார்ட் சைஸ் சேஞ்ச் பற்றி ஆமாங்க லார்ட் சைஸில் சில மாற்றங்கள் வரப்போகுது அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க தமிழ் ட்ரேடர்ஸ் ஓன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டெலிகிராம் குரூப்பில் அவசியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க ஸோ நம்ம ஏழு நாள் லைவாக நடந்த டெக்னிக்கல் கோர்ஸோட ரெக்கார்டிங் வந்து அவைலபிள் ஸோ இந்த ரெக்கார்டிங் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் ஓ டெக்ஸ்டோ பண்ணுங்க அண்ட் நீங்கள் இன்னும் நம்ம பிரான்ச்சில் உங்கள் ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலோ அக்கவுண்ட் ஓப்பனிங் ரிலேட்டடா ஏதாவது டவுட் இருந்தாலோ காலோ டெக்ஸ்டோ பண்ணுங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் சோ நிஃப்டியோட லார்ட் சைஸ் செவென்டி ஃபைவ்னு இருக்குல்ல இந்த லார்ட் சைஸ் வந்து ஃப்ரம் செவென்டி ஃபைவ்ல இருந்து மாற்றம் வரும் அப்படின்ற வியூ இருக்கு சோ இந்த லார்ட் சைஸ் வந்து எழுபத்தி ஐந்துல இருந்து அறுபத்தி ஐந்தா மாத்த போறாங்க

நூத்தி இருபதா மாத்த போறாங்க ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் மட்டும் இல்லை லிக்விடிட்டி லார்ட் சைஸ் மாறும் போது லிக்விடிட்டி அப்படிங்கிற ஒன்றையும் கம்பல்சரி நம்ம ஃபாலோ பண்ணணும் ஸோ இந்த லார்ட் சைஸ் மாற்றம் அப்படிங்கிறது இருந்து எஃபெக்டுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் தேர்ட்டி டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் இந்த காண்ட்ராக்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை FROM THE காண்ட்ராக்ட் DECEMBER 30, 2025 தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவுக்கு அப்புறம் ஓப்பன் ஆகிற இந்த LOT SIZE மாற்றம் applicable இது வந்து ஒரு KIND கைண்ட் இன்ஃபர்மேஷன் இதுக்கப்புறமா லார்ட் சைஸில் மாற்றம் nearby நியர்பை டேஸும் நான் கண்டிப்பா உங்களுக்கு INFORM பண்ணுவேன் SO இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அதுக்கப்புறம் நம்மளோட மிட் nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இருக்குல்ல இதில் வந்து எந்த லார்ட் சைஸ் மாற்றமும் இல்லை அதே மாதிரி சென்செக்ஸ்லயும் எந்த லார்ட் சைஸ் அப்டேட்டும் கிடையாது இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நம்புறேன் லார்ட் சைஸ்ல பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க இன்னும் டிஸ்கஸ் பண்ணணும் கிளாஸ் பத்தியோ அக்கௌண்ட் ஓபனிங் பத்தியோ வேற ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் அவுட் டெக்ஸ்டோ பண்ணுங்க Thank you.